ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மதர்ஸ் டே பார்த்தீங்களா? அப்போ எல்லாருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. இன்னைக்கு வந்து மதர்ஸ் டே கொண்டாடும் விதத்தில் என் பிள்ளைங்க எனக்கு முதல்ல சர்ப்ரைஸாட்டு ஏதாவது பண்ணலான்னு தான் யோசித்தாங்களாம். அந்த சர்ப்ரைஸுக்கு ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கு என்கிட்ட தானே சொல்லணும். நான் தானே போய் கடையில் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா இவங்க அப்பா தானே வாங்கி கொடுக்கணும். அப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிரோம்ல, அப்போ சர்ப்ரைஸாக இருக்காது. அதனால் நாங்கள் உங்களுக்கு ஏதாவது பேக் பண்ணி தரோம் அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னன்னு சொல்லி கேட்டேன். அப்போ கேட்டுட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சொன்னாங்க, கேக்கு செய்வோமா, அது செய்வோமா, இது செய்வோமா சொல்லி அவங்களுக்குள்ள பெரிய டிஸ்கஷன். அதனால நான் சொன்னேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ கேக்கு வாங்க செய்யணும்னா அது இது நிறைய வாங்கி அப்போ இப்போ என்னால் எங்கேயும் போக முடியாது, பைசாவும் இல்லை, வேணாம், வீட்டில் இருக்கிறத வச்சு செய்வியா செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு பார்த்ததுல பன்னு தான் எங்களால் செஞ்சு முடிய முடியுது. ஏன்னா மைதா மாவு இருந்தது, ஈஸ்ட் இருந்தது, பால், அப்புறம் இவ்வளோ தானே முட்டை, இவ்வளோ தானே பன்னு, இது பன்னு செய்கிறதுக்கு தேவையா, அதனால அதை வச்சே பன்னு செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சாச்சு. இதில் என்ன பெரிய பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு வேலை செய்யக்கூடிய நேரம் அவங்க ஒரு 10 வேலை செஞ்சாங்கன்னா நம்மளை 100 வேலை செய்ய வைக்கிறாங்க. அது எடுத்துருவீங்களா, இது எடுத்துருவீங்களா, ஐயோ எம்மா இது இப்படி ஆயிட்டு, இது இப்படி ஆயிட்டு. அப்போது கடவுளை, அதில் பாதி நேரம் நான் கிடந்து வேலை செஞ்சுருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பன்னு செய்கிறதுக்குள்ளேயே ஒரு 100 பாத்திரத்தை அழுக்காக்கியாச்சு. இனி அவ்வளோத்தை இருந்து கழுவணும். மதர்ஸ் டேங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் பார்த்துருங்க. ஏன் தெரியுமா, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான்லாம் மதர்ஸ் டேன்னு ஒன்று கொண்டாடினதே கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு வரைக்கும் நான் மதர்ஸ் டே வாழ்த்துக்கள் சொன்னதே கிடையாது. இன்றைக்கி சோஷியல் மீடியா வளர்ந்துருக்கு, பிள்ளைகள் நமக்கு சொல்லும் போது தான் இப்படி ஒன்று இருக்குது, நம்மளும் நம்ம அம்மாவுக்கு சொல்லணுங்கிறதே தெரியுது. நானே இப்போ ஒரு 2-3 வருஷமாக தான் எங்கள் அம்மாக்கே நான் மதர்ஸ் டே விஷயம் சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா. அம்மாவுக்கும் சொல்லுவேன், அக்காளுக்கும் அண்ணிமார்களுக்கும் எல்லாருக்குமே நான் சொல்லுவேன் பார்த்துடுங்க. சில நேரங்களில் சில விஷயங்கள் நம்ம பிள்ளைங்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. இது நம்ம பிள்ளைங்களுக்கு சில நேரம் அம்மா மாதிரி நமக்கு வந்து ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணுங்கிற அந்த ஆசையெல்லாம் இருக்கா. அப்போ நான் யோசித்து பார்க்கேன், நம்ம அம்மாவுக்கு நம்ம ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சுருப்போமா அப்படின்னு யோசித்து பார்த்தா அந்த இடத்துல அப்படியே பின்னாடி தள்ளின மாதிரி இருக்குது. அப்படி எதுவுமே பெரிய அளவில் இருந்த மாதிரியே இல்லை. அப்படி யோசிக்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஆனால் அதையும் நம்ம மாற்றிக்கணும். நம்ம அம்மாமார்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை நிறைய விஷயங்கள் நம்மளும் பண்ணணும் பார்த்துருங்க. எல்லாருக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே. ஒரு வழியாக உருட்டி எடுத்து ஒரு பன்னை ரெடி பண்ணி அதை தூக்கி ஓவனில் வைக்கிறதுக்கு கணக்கு பண்ணி வச்சாச்சு பார்த்துடுங்க. என்னன்னா எனக்கு என்ன சொல்லணும்னு தெரில. ஆனால் பிள்ளைங்க பண்ணி தர்றது எந்த மாதிரியா இருந்தாலும் சரி, எப்படி எப்படி டேஸ்ட்டாக இருந்தாலும் எப்படியாவது அதை தண்ணி குடிச்சினாலும் உள்ளே முழுங்கிடணுங்கிற முடிவோடு தான் நான் இருக்கேன். ஒரு வழியாக பன்னை ரெடி பண்ணி கொண்டு தந்தா பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்து இவங்க அப்பா ஒன்றுமே சொல்லலை, டக்குன்னு அதை வாங்கி இறைச்சி கறியில் முக்கி சாப்பிட்டுட்டாங்க. நான் அப்படி சும்மாவே பிச்சு வாயில் போட்டுட்டேன். பார்க்க நல்லா தான் இருந்து, டேஸ்ட்டும் நல்லா இருந்து.